Salem GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டுமனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோவில் இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு 53 சென்ட் நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, சேலம் மாவட்டத்தில் ஓமலூருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. முத்துநாயன்பட்டியிலேருந்து ஓமலூர் போகிற மெயின் ரோட்டில் இருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற மல்லக்கவுண்டனூருங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குது. இந்த நிலத்துக்கு தெற்கு பக்கத்துலேயும் பஞ்சாயத்து தார் ரோடு அமைஞ்சிருக்கு, வடக்கு பக்கத்துலேயும் பஞ்சாயத்து தார் ரோடு அமைஞ்சிருக்கு. இரண்டு பக்கமும் தார் ரோடு வசதி இருக்குது. இந்த நிலத்தை ரெண்டாக பிரித்து கூட வாங்கிக்கலாம். இந்த நிலத்துக்கு பக்கத்தில் தென்னந்தோப்பு, நெல் வயல்கள் எல்லாம் இருக்குது. நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியா. வீடு கட்டி குடியிருக்கவும் தோட்டம் அமைக்கவும் சிறந்த இடம். ஒரு சென்ட் நிலத்தோட விலை 1,70,000 ரூபாய்னு சொல்லியிருக்காங்க. விலை பேசும்போது செட்டில்மெண்ட்டை பொறுத்து விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் பிடிச்சிருந்தா இந்த நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.